UMNO இளைஞர் பிரிவு தலைவர் டத்தோ டாக்டர் முகமது அக்மால் சாலே வரும் வெள்ளிக்கிழமை தாம் நீதிமன்ற நடவடிக்கைகளை எதிர்கொள்வதை உறுதிப்படுத்தியுள்ளார். தன்னை போலீசார் தொடர்பு கொண்டதாகவும் தண்டனை சட்டத்தின் பிரிவு ஐநூற்றி ஐந்து பியின் கீழ் தம் மீது குற்றம் சாட்டப்படும் என்றும் தனது முகநூல் பதிவில் அக்மால் பதிவிட்டுள்ளார். இருப்பினும் தற்போது மெக்காவில் உம்ரா செய்வதால் நாட்களை சுருக்கி வரும் வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணிக்கு புக்கிட் மெர்தாஜாம் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டை எதிர்கொள்ள திரும்புவேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் இறையாண்மையை நிலைநிறுத்த தாம் செலுத்த வேண்டிய விலை இதுவாக இருந்தால் ஓர் அங்குலம் கூட பின்வாங்க மாட்டேன் என்று அவர் கூறினார். தண்டனை சட்டத்தின் பிரிவு ஐநூற்று ஐந்து பி எந்த ஒரு நபரும் அரசுக்கு அல்லது பொது அமைதிக்கு எதிரான குற்றத்தை செய்ய தூண்டப்படக்கூடிய எந்த ஒரு அறிக்கையையும் வதந்தியையும் வெளியிடுபவர் அல்லது பரப்புகிறவருக்கு இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படும் என்று கூறுகிறது. கடந்த வியாழக்கிழமை முன்னூறுக்கும் மேற்பட்ட அம்னோ, பெர்சாத்து மற்றும் பாஸ் ஆதரவாளர்களுடன் தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தேசிய கொடியை ஏந்தி ஒன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் பேரணியை அக்மால் நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.